ஹஸ்தகிரி என்றும் அத்தியூரான் என்றும் அழைக்கப்படும் வரதராஜ பெருமாள் கோயில், இந்தியாவின் தமிழ்நாடு, kanchipuram நகரில் அமைந்துள்ள விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இது திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். விஷ்ணுவின் 108 கோவில்கள் 12 கவிஞர்கள் அல்லது ஆழ்வார்கள் பார்வையிட்டதாக நம்பப்படுகிறது. இது விஷ்ணு காஞ்சி என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தின் புறநகர் பகுதியில் அமைந்துள்ளது. இது பல புகழ்பெற்ற விஷ்ணு கோயில்களின் தாயகமாகும். வைஷ்ணவ விசிஷ்டாத்வைத தத்துவத்தின் சிறந்த இந்து அறிஞர்களில் ஒருவரான ராமானுஜர் இந்த கோவிலில் வசித்ததாக நம்பப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோயில் மற்றும் காமாட்சி அம்மன் கோயிலுடன் உள்ள கோயில் மும்மூர்த்திவாசம் மூவர் தங்குமிடம் என்றும், ஸ்ரீரங்கம் கோயில் என்றும், திருப்பதி மலை என்றும் அழைக்கப்படுகிறது. வைணவர்களுக்கு மிகவும் புனிதமான தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த தொடரை நிறைவு செய்யும் திவ்ய தேசங்களில் நான்காவது திருநாராயணபுரம் என்று அழைக்கப்படும் மேலுக்கோட்டை ஆகும். இடைவேளையின்றி நான்கு தலங்களையும் தரிசித்தால் பரமபதத்தில் இடம் கிடைக்கும் என்பது வைஷ்ணவர்களின் நம்பிக்கை. இந்து புராணத்தின் படி, சரஸ்வதி வான தெய்வங்களின் ராஜாவான இந்திரனை யானையாகி அந்த இடத்தை சுற்றித் திரியுமாறு சபித்தாள். ஹஸ்தகிரி மலையாக தோன்றிய விஷ்ணுவின் தெய்வீக சக்தியால் அவர் சாபத்தில் இருந்து விடுபட்டார். ஹஸ்தகிரி என்பது யானை வடிவில் உள்ள மலை குன்றை குறிக்கிறது. தேவர்களின் அரசனான இந்திரன், சரஸ்வதி தேவியின் சாபத்திலிருந்து விடுபட்ட பிறகு, சோதனையின் சாட்சியாக இருந்த வெள்ளி மற்றும் தங்க பல்லிகளை கோயிலில் நிறுவியதாக நம்பப்படுகிறது. பிரம்மா இங்கு ஒரு யாகம் நடத்தினார். அந்த இடம் இன்று பாலாறு நதி என்று அழைக்கப்படும் வேகவதி நதி வடிவில் சரஸ்வதி நதியால் கழுவப்படவிருந்தது. கோவில் தெய்வம் விஷ்ணு ஓட்டம் இருக்க தன்னை பிளாட் போட்டு யாகம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. விஷ்ணு 1000 சூரியன்களின் பிரகாசத்துடன் அத்தி மரத்தின் உள்ளே வரதராஜசுவாமியாக வெளிப்பட்டார். மேலும் பிரம்மா செய்த யாகத்தில் இருந்து தெய்வம் வந்ததிலிருந்து அருகிலுள்ள குளத்தில் மூழ்கும் வரை நிரந்தரமாக இங்கேயே தங்கியிருந்தார். வரலாற்றுப்படி அவர் படையெடுப்பு பயம் காரணமாக இருக்கலாம். டெல்லி சுல்தானகம். தென்னிந்திய கோயில்கள் புனித மரத்துடன் இணைந்திருப்பதைப் போலவே, கோயிலின் பெயர் அத்திகிரி வைஷ்ணவர்களுக்கும் பிற இந்துக்களுக்கும் புனிதமாக கருதப்படும் ஒரு டி மரத்திலிருந்து அத்தி பெறப்பட்டது. நரசிம்மர் சன்னதிக்கு மேலே உள்ள கோவிலுக்குள் கல் தெய்வம் உள்ளது. தெய்வம் தேவராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறது. யாருடைய வழிபாடு ஆதி அத்தி வரதராஜ பெருமாளுக்கு சமமாக உள்ளது. அதாவது ஒரே சிலையில் இரண்டு கடவுள்கள் வசிக்கிறார்கள். ஒரு இந்து புராணத்தின் படி, இந்து படைப்பின் கடவுள் பிரம்மா, தவறான புரிதலின் காரணமாக தனது மனைவி சரஸ்வதியுடன் பிரிந்தார். விஷ்ணுவிடம் வரம் கேட்டு அஸ்வமேத யாகம் செய்தார். விஷ்ணு பக்தியில் மகிழ்ந்து, பூமிக்கு அடியில் இருந்து ஒரு பன்றியாக வெளியே வந்து, சரஸ்வதியை பிரம்மாவுடன் ஐக்கியப்படுத்தினார். மற்றொரு புராணக்கதை கௌதம முனிவரின் சீடர்கள் பல்லிகளாக மாறும்படி சபிக்கப்பட்டதாக கூறுகிறது. கோவிலில் தங்கிய அவர்கள், விஷ்ணுவின் தெய்வீக அருளால் சாப விமோசனம் பெற்றனர். கோயிலின் மேற்கூரையில் இரண்டு பல்லிகள் காட்சியளிக்கும் பலகை கோயிலில் உள்ளது.
திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி பூர்ணர் என்றும் அழைக்கப்படுபவர் இக்கோயிலின் தீவிர பக்தர். பூவிருந்தவல்லியில் இருந்து தினமும் பூக்களை கொண்டு வந்து தோட்டம் நடத்தி வந்தார். ஆலவட்ட கைங்கரியத்தின் சடங்குகளைச் செய்தார். கை விசிறியின் உதவியுடன் தென்றலை உருவாக்கினார். அவர் சடங்கு செய்யும் போது வரதராஜா அவருடன் உரையாடுவது வழக்கம். நம்பி தேவராஜாஷ்டகம் 8 செய்யுள்களை கொண்ட சமஸ்கிருத கவிதை இயற்றினார். ராமானுஜர் ஒரு செல்வாக்கு மிக்க வைஷ்ணவ ஆசான் வரதராஜரிடமிருந்து தனது 6 கேள்விகளுக்கான பதில்களை பெற்றதாக கருதப்படுகிறது. திருக்கச்சி நம்பிகள் மூலம். இக்கோயிலில் சோழர், பாண்டியர், கந்தவராயர்கள், சேரர்கள், காகடியா, சம்புவராயர், ஹொய்சலா மற்றும் விஜயநகரம் போன்ற பல்வேறு வம்சங்களில் இருந்து சுமார் 350 கல்வெட்டுகள் உள்ளன. இது கோயிலுக்கு பல்வேறு நன்கொடைகள் மற்றும் காஞ்சிபுரத்தின் அரசியல் சூழ்நிலையையும் குறிக்கிறது. வரதராஜ பெருமாள் கோயில் 1053 இல் சோழர்களால் புதுப்பிக்கப்பட்டது. மேலும் இது பெரிய சோழ மன்னர்களான குலோத்துங்க சோழன் ஆய் மற்றும் விக்ரம சோழன் ஆட்சியின் போது விரிவாக்கப்பட்டது. 14ஆம் நூற்றாண்டில் பிற்கால சோழ மன்னர்களால் மற்றொரு மதில் மற்றும் கோபுரமும் கட்டப்பட்டது. 1688 இல் ஒரு முகலாயர் படையெடுப்பு எதிர்பார்க்கப்பட்டபோது, தெய்வத்தின் பிரதான உருவம் இப்போது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள உடையார்பாளையத்திற்கு அனுப்பப்பட்டது. காலனித்துவ காலத்தில் பிரிட்டிஷ் ஜெனரலாக இருந்த ராபர்ட் கிளைவ் கருட சேவை திருவிழாவிற்கு வருகை தந்து, ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பு நிகழ்வின் போது அலங்கரிக்கப்படும் மதிப்புமிக்க நெக்லஸை, தற்போது கிளைவ் மகர்கண்டி என்று அழைக்கப்படுகிறது, வழங்கினார். தற்போது நிர்வாகம் தமிழ்நாடு அரசின் இந்து சமய மற்றும் அறநிலையத்துறையால் மேற்கொள்ளப்படுகிறது. வேதாந்தத்தின் துவைத பள்ளியைச் சேர்ந்த வியாசதீர்த்தர் மற்றும் சத்திய விஜய தீர்த்தர் போன்ற பல தலைவர்கள் இந்த கோயிலில் ஆர்வத்தை வெளிப்படுத்தியதாக கோயிலின் பழைய கல்வெட்டுகள் மற்றும் பதிவுகள் கூறுகின்றன. 1511 CE தரவுத்தளத்தில் உள்ள கோவிலின் ஒரு கல்வெட்டு, கிருஷ்ணதேவராயரின் துவைத துறவியும் குலகுருவான வியாசதீர்த்தரும் வரதராஜா கோயிலுக்கு ஒரு கிராமத்தையும் சர்ப்ப வாகனத்தையும் வழங்கினார் மற்றும் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயரின் நினைவாக ஒரு திருவிழாவை நிறுவினார். 1726 CE தேதியிட்ட மற்றொரு பதிவு, சத்தியவிஜய தீர்த்தர் என்ற பெயரில் மற்றொரு துவைத துறவியும் உத்தராதி மடத்தின் பீடாதிபதியும் சில சலுகைகளுடன் கோயிலில் கௌரவிக்கப்பட்டார் என்று குறிப்பிடுகிறது. 1532 CE தேதியிட்ட கல்வெட்டுகள், பதிவு 544 இன் 1919, அச்சுதராயனால் செய்யப்பட்ட கிராமங்களின் எண்ணிக்கையை குறிக்கின்றன. அச்சுதராயரால் இயக்கப்பட்ட வீர நரசிங்கராய சாளுவ நாயக்கர், ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு வரதராஜ சுவாமி கோயிலை விட அதிகமான நிலங்களை ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு வழங்கியதன் மூலம் அரச ஆணையை உடைத்தார். இதைக் கேட்ட அச்சுதராயர் இரு கோயில்களுக்கும் நிலங்களை சமமாக பங்கிட்டார். ஹொய்சாளர்களிடமிருந்து 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு கல்வெட்டு உள்ளது. 17ஆம் நூற்றாண்டில் அவுரங்கசீப்பின் தலைமையில் முகலாயர்களின் தாக்குதல்களுக்கு இக்கோயில் இருந்தது. கோயிலின் தெய்வங்கள் 1688ஆம் ஆண்டில் நவீன கால திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள உடையார்பாளையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன.
1710ஆம் ஆண்டில் தான் தெய்வங்கள் திரும்பும் சூழ்நிலை உருவாகியது. ஆனால் உடையார்பாளையத்தின் தலைவர் இந்த நடவடிக்கையை எதிர்த்தார். பரமஹம்ச பரிவாஜகச்சாரியார் அட்டன் ஜீரின் தலையீட்டிற்கு பிறகு தெய்வங்கள் திரும்ப பெற்றன. இந்த நிகழ்வு கோயிலில் ஒரு திருவிழாவாக நினைவுகூரப்படுகிறது. காஞ்சிபுரத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள சின்ன காஞ்சிபுரத்தில் கோயில் உள்ளது. கோவில் 9.5 ஹெக்டேர் 23.5 ஏக்கர் பரப்பளவைக் கொண்டுள்ளது. இது கோவில் கட்டிடக்கலையில் பண்டைய விஸ்வகர்ம ஸ்தபதிகளின் கட்டிடக்கலை திறன்களை வெளிப்படுத்துகிறது. மேலும் அதன் புனிதத்தன்மை மற்றும் பழங்கால வரலாற்றுக்கு பிரபலமானது. இக்கோயிலில் ஆழ்வார் பிரகாரம், மடைப்பள்ளி பிரகாரம் மற்றும் திருமலை பிரகாரம் என மூன்று வெளி பிரகாரங்கள் உள்ளன. 32 ஆலயங்கள், 19 விமானங்கள், கோபுரங்கள், 389 தூண் மண்டபங்கள், பெரும்பாலானவை சிங்க வகை யாளி சிற்பம் கொண்டவை மற்றும் புனிதமான தொட்டிகள் சில வளாகத்திற்கு வெளியே அமைந்துள்ளன. கோயில் குளம் அனந்த தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. மகாபாரதம் மற்றும் ராமாயணத்தின் பல்வேறு புராணக்கதைகளை சித்தரிக்கும் 96 அலங்கரிக்கப்பட்ட சிற்ப தூண்கள் உள்ளன. ரதி, மன்மதா, லக்ஷ்மி நாராயணா, லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி வராஹா மற்றும் லக்ஷ்மி ஹயக்ரீவர் சிற்பங்கள் மிகவும் குறிப்பிடத்தக்கவை. பிரதான கருவறை மேற்கு நோக்கி உள்ளது மற்றும் 40 மீட்டர் 130 அடி உயரமுள்ள 7 நிலை ராஜகோபுரம் பிரதான நுழைவாயில் கோபுரம் வழியாக நுழையலாம். சித்ரா பூர்ணிமாவிற்குப் பிறகு 15வது நாளில் சூரியனின் கதிர்கள் சிலை மீது விழும் வகையில் மூலஸ்தான தெய்வத்தின் உருவம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஹஸ்தகிரி என்று அழைக்கப்படும் மலை 360 மீட்டர் 1180 அடி 240 மீட்டர் 790 அடி நீளம் கொண்டது. கிழக்கு கோபுரம் மேற்கு கோபுரத்தை விட உயரமானது. இது ராஜகோபுரம் மிக உயரமான பெரிய கோவில்களுக்கு மாறாக உள்ளது. கோவிலில் உள்ள மிகவும் பிரபலமான கட்டிடக்கலை துண்டுகளில் ஒன்று ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பெரிய கல் சங்கிலி ஆகும். 100 தூண்கள் கொண்ட மண்டபம் உள்ளது. இதில் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை சித்தரிக்கும் சிற்பங்கள் உள்ளன. இது விஜயநகர கட்டிடக்கலையின் தலைசிறந்த படைப்பாகும். ஹஸ்தகிரியின் உச்சவரம்பில் மறைந்த விஜயநகர பேரரசின் சுவரோவியங்கள் உள்ளன. கோயிலின் மற்றுமொரு குறிப்பிடத்தக்க அம்சம் கருவறையின் மேல் அழகாக செதுக்கப்பட்ட பல்லிகள் மற்றும் தங்கத்தால் ஆனவை. வரதராஜ சுவாமியின் சன்னதியின் மேல் உள்ள விமானம் புண்ணியகோடி விமானம் என்றும், பெருந்தேவி தாயார் சன்னதியின் மேல் உள்ள விமானம் கல்யாண கோடி விமானம் என்றும் அழைக்கப்படுகிறது. பண்டிகை சமயங்களில் பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய குடைக்கு இந்த கோவில் பிரசித்தி பெற்றது. வைகாசியில் மே ஜூன் பிரம்மோத்சவத்தின் போது மே ஜூன் ஆயிரக்கணக்கான மக்கள் கோவிலுக்கு திரள்வார்கள். அது கருட வாகனம் மற்றும் தேர் திருவிழா தேர் ஊர்வலத்தின் போது இரு மடங்கு அதிகரிக்கிறது. அத்தி வரதராஜ பெருமாள் அத்தி வரதர் 3.0 மீட்டர் 10 அடி தெய்வீக உருவம் அத்தி அல்லது அத்தி மரத்தால் ஆனது. மேலும் அனந்த சரோவரம் அனந்த சரஸ் என்று அழைக்கப்படும் கோயில் குளத்தின் உள்ளே ஒரு நிலத்தடி அறையில் சேமிக்கப்படுகிறது.
ஒவ்வொரு 40 வருடங்களுக்கும் பிறகு 48 நாட்கள் வழிபாட்டிற்காக வெளியே கொண்டு வரப்படுகிறது. இது கோயிலின் தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள வசந்த மண்டபத்தில் வழிபடப்படுகிறது. அத்தி வரதர் முதல் 24 நாட்களில் உறங்கும் நிலையில் கிடாந்த திருக்கோலம் அல்லது சயனக் கோலம் வணங்கப்படுகிறார். அடுத்த 24 நாட்களில் நின்ற நிலையில் நின்ற திருக்கோலம் வணங்கப்படுகிறார். முன்னதாக தலைமை தெய்வமாக இருந்த சிலை படையெடுப்பாளர்களிடமிருந்து பாதுகாக்க 16ஆம் நூற்றாண்டில் மறைக்கப்பட்டது. இருப்பினும் மர சிலையை கண்டுபிடிக்க முடியாதபோது தற்போதைய கல் மைய சிலையாக மாற்றப்பட்டது. 1709ஆம் ஆண்டில் கோயில் குளம் காலி செய்யப்பட்டபோது தற்செயலாக சிலை மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குலதெய்வத்தை வழிபடும் வழக்கம் உருவானது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை திருவிழா நடைபெற்றது. அடுத்த அத்தி வரதர் திருவிழா 2059ஆம் ஆண்டு நடைபெறும்.